ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போது கோமப்பம் கும்பாபிஷேகத்தில் செம்மையாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கும்பத்தில் தண்ணி ஊற்ற போகிறாங்க. நான் வீடியோவை ஃபுல்லாக எடுத்து போடுறேன். கும்பாபிஷேகத்துக்கு வர முடியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து தரிசனம் எடுத்துக்கோங்க.
கூட்டம் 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 கூட்டம், செம்ம கூட்டம். நான் வந்து வீடியோ தூரத்துலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அங்கே பாருங்கள், யானை மூணு நிற்கிது. இது வந்து கோவில் உள்புறம். செம்ம கூட்டம். ஸோ வெளியில் பார்த்தீங்கன்னா இதை விட பயங்கரமான கூட்டம், அலை மோதிக்கிட்டு இருக்குது. ஓகே காய்ஸ், இப்போது ராஜகோபுரம், இதுதான் முன்னாடி உள்ள ராஜகோபுரம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ராஜகோபுரம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் வந்து இப்போது கோவில் உள்புறமாக இருக்கின்றேன். அப்படியே பக்கத்தில் ஆத்தா சிலை உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப பெரிய சிலை. இது ஆத்தா கையில் உள்ள திரிசூலம். ஓகே, அப்படியே அடுத்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு பக்கத்தில் ராஜகோபுரம், அப்படியே ராஜகோபுரம் பக்கத்தில் மூணு யானைகள், அப்படியே கோயிலுக்குள்ளே சரியான கூட்டம்.
ஹலோ காய்ஸ், நாங்கள் எல்லாம் வந்து கும்பாசத்தில் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டோம். நல்லா த கும்ப தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். அப்புறம் அந்த முட்டாய் கடைலாம் நல்லா வியாபாரம் ஒன்றுன்னு உங்களுக்கு வேண்டி தர்றோம். உங்களுக்கு வேண்டி தர்றக்கா? Okay guys, bye.
Okay guys, இப்போது கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பாக நல்லபடியாக அந்த வீரம்மா காளியம்மன் அருளோட நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. கோவில் உச்சியிலேருந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஐயர் எல்லாரும் சேர்ந்து கும்பந்தண்ணி நல்லா சிறப்பாக ஊற்றிட்டு இப்போது கோயில் மேலேருந்து இறங்கி வந்துக்கிட்டு இருக்கார்கள். நானும் என் மனசார வேண்டிக்கிறேன், இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்தவங்க, வராதவங்க, இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாரும் அந்த வீரம்மா காளியம்மன் அருளோட நோயற்ற வாழ்வும் குறைவில்லாத செல்வமும் நீண்ட ஆயுளுடன் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று செய்வதெல்லாம் நன்மைகளாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல கோமப்பம் என்கின்ற ஓமகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீ வீரம்மா காளியம்மனை மனசார வேண்டிக் கொள்கின்றேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப கூட்டங்கள், கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப சிறப்பாக நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.